நாகர்கோவிலில் குடிநீர் குழாய் உடைந்து சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் ரூபாய் இருநூற்று தொன்னூற்றாறு கோடி மதிப்பில் ஆரம்பிக்கப்பட்ட புத்தன் அணை குடிநீர் திட்டப் பணிகள் தற்போது முடியும் தருவாயில் உள்ளன. இந்த திட்டத்துக்காக குலசேகரம் அருகே உள்ள புத்தன் அணையில் இருந்து முப்பத்தொன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ராட்சத குழாய்கள் பதிக்கப்பட்டு நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்திற்கு தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. தற்போது வீடுகளுக்கு இணைப்பு கொடுத்து அதற்கான சோதனை பணிகள் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு சோதனைக்காக குழாய்களில் தண்ணீர் திறந்து விடும்போது ஆங்காங்கே குடிநீர் குழாய்கள் உடைப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று நாகராஜா கோவில் அருகே உள்ள தெற்கு வாசல் பகுதியில் பதிக்கப்பட்டுள்ள குழாயிலும் திடீரென உடைப்பு ஏற்பட்டு சாலையை பிளந்து தண்ணீர் ஆறாக ஓடியது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் மாநகராட்சி பணியாளர்கள், குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். தொடர்ந்து உடைப்புகளை சரிசெய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.